அனைவருக்கும் வணக்கம். Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் kumarapalayam த்தில் Excel இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அக்டோபர் 26ஆம் தேதி அந்த ஹாஸ்டல்ல சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்ட, தரமற்ற முறையில் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்ட நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு வந்து தெரியுது. சோதனை பண்ணோன்னே அந்த உணவு தயாரிக்கிற இடம் ரொம்ப தரமற்ற முறையில் இருக்கிறதாவும் அங்கே இருக்கிற தண்ணியை வந்து லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதோட முடிவுகள் தான் ரொம்ப ஷாக்காக இருக்குது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் சேனல் Suresh Think. October 26ஆம் தேதி ஹாஸ்டலில் சாப்பிட்ட நூற்றுக்கணக்கான பேர் மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. குறிப்பிட்ட பேர் பார்த்தீங்கன்னா காலேஜில் இருக்கிற கிளினிக்லேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமும் நிறைய பேர் வாந்தி மயக்கம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் மிச்ச பேர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தனியார் பக்கத்தில் இருக்க தனியார் மருத்துவமனையில் போய் எல்லாரையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை யாரோ Namakkal மாவட்டத்தில் இருக்கிற உணவு பாதுகாப்புத்துறைக்கு தகவலை சொல்லியிருக்காங்க. தங்க விக்னேஷ் தலைமையிலான 25 பேர் கொண்ட குழு வந்து இதை ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்கிறவங்க நேராக Excel இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற கிச்சனை செக் பண்ணுறாங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தரமற்ற முறையில் இருந்ததாகவும் இங்கே வந்து ஒன்றுமே சரி கிடையாது, இங்கே இருக்கிற எல்லாமே வந்து தரமற்ற முறையில் இருந்துச்சு. அங்கே இருக்கிற தண்ணி எடுத்து லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அவர் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. மொத்தமாக அந்த காலேஜில் 7 இடத்துல தண்ணியை டெஸ்ட் எடுத்து நேராக லேபுக்கு அனுப்புகிறாங்க. இதில் முக்கிய ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேப் டெஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த லேப் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஈகோலி அப்படிங்கிற பாக்டீரியா வந்து கலந்துருக்கு. இந்த பாக்டீரியா பொதுவாக எதில் இருக்கும்னா கழிவு நீர்ல மட்டும் தான் இருக்கும். அந்த கழிவு நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த கழிவு நீர்ல மட்டும் தான் பொதுவாக இது வந்து காணப்படும். இந்த கழிவு நீர் எப்படியும் இந்த குடிநீர்ல வந்து கலந்துருக்கு. அது இல்லாமல் அந்த குடிநீர்ல வந்து புழு இந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப அழுக்கடைஞ்சு இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறது. குடிக்கிற குடிநீர் வந்து அந்த அந்த குடிக்கிற குடிநீரும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அவங்களுக்கு சமைச்ச அந்த குடிநீரும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போன அந்த குழு வந்து அங்க இருக்கிற மாணவர்களை வந்து விசாரிச்சிருக்காங்க. மாணவர்களுக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல உணவு தரமற்ற முறையில தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையான காரணத்தினால அந்த ஹாஸ்டலை டெம்பரவரியா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கல்லூரிக்கும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு வாரம் பக்கம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த உணவு தரமற்ற முறையில் இருந்ததை உறுதி செஞ்சதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலை சீல் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லூரியை நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் டெம்பரவரியாக திறக்க வேண்டாம் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த கல்லூரிக்கு வழங்கப்பட்ட, அந்த கல்லூரி ஹாஸ்டலுக்கு கேன்டீனுக்கெல்லாம் வழங்கப்பட்ட ஹெல்த் சர்டிஃபிகேட் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி கல்லூரி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தண்ணி வந்து வெளியில ஒரு இடத்துல இருந்து வந்து வாங்குறோம், மேபி அங்கே வந்து தப்பு நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சரியான பதிலாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. மக்களாகிய நாம எவ்வளோ இடத்துல கடன் வாங்கி பிள்ளைங்களை ஒரு நல்ல கல்லூரியில சேர்க்கிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியை பற்றி நல்லா விசாரிக்கணும். அந்த கல்லூரியில் இருக்கிற உணவு எப்படி இருக்கு, மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப போதுமானதாக இருக்கா, மாணவர்கள் இங்கே படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா அப்படிங்கிறத நல்லா பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம மாணவர்களை அங்கே சேர்க்கணும். இனி நாம் நம்ம குழந்தைகளை போய் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியை பற்றி நன்கு விசாரித்து நன்கு ஆராய்ந்து அதுக்கப்புறம் சேர்க்கறது தான் சிறந்த கான்செப்டாக இருக்கும். இந்த சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Suresh Think சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னேறும். நன்றி, வணக்கம்.